அடி அளவுக்கு எடுத்தா போதுங்க. சல்லிவேர் பயிர்கள் இருக்கு இல்லைங்களா, அதுக்கெல்லாம் மரப்பயிர்கள் தவிர்த்து மற்ற எல்லாத்துக்குமே அரை அடி ஆழத்துக்கு குழிங்க. வி ஷேப்ல வெட்டணுங்க. ஏன் வி ஷேப்ல வெட்டுறோம்னா இப்படி ஒரு சாய்மானம் கிடைக்கும். வெட்டிட்டு நிறைய பேர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா அடியில் இருக்கிற மண்ணை எடுத்துருவாங்க.
மண் உள்ள போகும்.
ஆக்சுவலா அந்த மண்ணை எடுக்க கூடாதுங்க. சைடுல சுரண்டுடுங்க. இப்ப வெட்டிட்டீங்க, வெட்டின பின்னாடி சைடுல கொஞ்சம் கலெக்ட் பண்ணீங்கன்னா மேல இருந்து கீழே வரைக்கும் அது கிடைக்கும், அந்த ஆழத்துக்கு கிடைக்கும்.
வெட்டிட்டு வேலை ஈஸியாக வந்து வேலை
அப்போ அது அது நல்லா சுரண்டி விட்டீங்கன்னா ஒரு ஒரு குழியில ஒரு ஒரு கிலோ மண்ணு ஆகிற மாதிரி சுரண்டி விட்டு எடுத்துக்கோங்க. அடிமண் எடுக்க வேண்டாம், சைடுல இருக்கிற மண்ணை சுரண்டி விட்டு ஒரு ஒரு கிலோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பத்து குழியில சேர்த்தோம்னா எவ்வளவு வருங்க?
இப்போ
பத்து கிலோ வந்துருதுங்க. பத்து கிலோ மண்ணை நம்ம சாம்பிள் கொடுக்க முடியாதுங்க. ஆக்சுவலா மண் வந்து ரொம்ப கிட்டத்தட்ட இருபது ஆயிரம் டன்னு மண்ணு நம்ம நிலத்துல இருக்கு, ஒரு ஏக்கரா நிலத்துலங்கிறாங்க. அப்போ அவ்வளவு மண்ணு நம்ம டெஸ்ட் பண்ண முடியாது, நம்ம எடுக்கிறது சாம்பிள். அப்போ எவ்வளவு அக்யூரேட்டா எடுக்க முடியுமோ அந்த பத்து குழியில எடுத்த பின்னாடி அந்த பத்து கிலோ மண்ணையும் எடுத்து வந்து பூசா பையில போட்டு ஒரு இடத்துல பரப்பி விட்டுட்டு ஒரு பிளஸ் குறி போடுறீங்க.
எல்லாம் கலந்து
பிளஸ் குறி போட்டீங்கன்னா என்னன்னா நாலு பாகமா பிரியுதுங்க. மண் ஒரு வட்டமா போட்டு ஒரு நாலு பிரிச்சீங்கன்னா நாலு பாகம் பிரியுது. நாலு பாகத்துல ரெண்டு பாகத்தை எடுத்துட்டு ரெண்டு பாகத்தை சேர்த்துட்டீங்கன்னா என்ன ஆகுங்க, பாதியா வந்துருங்க.
அது
அப்ப பத்து கிலோ அஞ்சு கிலோ மண்ணா போயிடுங்க. அந்த அஞ்சு கிலோ மண்ணை இன்னொரு வாட்டி அதே மாதிரி பண்ணீங்கன்னா நாலாவது பிளஸ் குறி போட்டு ரெண்டு பாகத்தை தள்ளிவிட்டு ரெண்டு பாகத்தை மட்டும் சேர்த்தீங்கன்னா ரெண்டரை கிலோ ஆயிடுங்க. இன்னொரு வாட்டி பண்ணீங்கன்னா ஒரு கிலோ வந்துருங்க. எது கல் தூசு மண்ணு எதுவுமே எல்லாமே, அதாவது ரொம்ப கல்லா இல்லாம அந்த சத்தைங்கள்லாம் இல்லாம எரு ஏதாச்சும் இருந்தா அதெல்லாம் இல்லாம நல்ல ஒரு மண்ணா காஞ்ச மண்ணா எடுத்துக்கிட்டு அதை ஒரு துணி பையில எடுத்துக்கிட்டீங்கன்னா போதுமானது. அது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மேக்சிமம் அக்ரி ஆஃபீஸர்கிட்ட கேட்டீங்கன்னா நான் மண் பரிசோதனை பண்ண போறேன்னு கேட்டீங்கன்னா ஆஃபீஸ்ல இருந்ததுன்னா கட்டாயம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பேக்ல ஒரு ஒரு கிலோ மண்ணு நீங்க நல்லா உலர்ந்த மண்ணா போட்டு எடுத்துட்டு வந்தீங்கன்னா இது உங்க பேர் எழுதுனாலும் எழுதுங்க. சிட்டா ஆதார் இது கம்பல்சரிங்க. எல்லாத்துக்குமே வந்து சிட்டா ஆதார் ஓடிபி வரும். அது நீங்க வந்து ஆஃபீஸ் வரும்போது உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துடலாம். இதை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு இல்லை நாளைக்கு இல்லை ஒரு வாரம் கழிச்சு கூட மண்ணை பொறுத்த வரைக்கும் பரிசோதனை பண்ணிட்டு வரதுக்கு நீங்க எடுத்து வந்துடலாம். ஆஃபீஸ் எங்க இருக்குன்னு தெரியுங்களா? அக்ரி ஆஃபீஸ் அக்ரி வந்து இப்ப டிபார்ட்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா எல்லாருக்கும் அக்ரி ஆஃபீஸருக்கு வேலை செய்யணும்னு ஆசை தான். ஆனா ஒரு பத்து கிராமத்துக்கு ஒரு அதிகாரி கூட வந்து சேர முடியாத சூழ்நிலை இருக்குதுங்க. அது இல்லாம பலதரப்பட்ட வேலைகள் இருக்குது. அதனால நம்ம விவசாயிகள்கிட்ட வந்து சேர்றதே கஷ்டமா இருக்கு. அதனால நீங்க அவங்கள எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட மண் பரிசோதனை ஒரு பத்து விவசாயிகள் ஒன்னா சேர்றீங்க, ஒரு குரூப்பா சேர்றீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்தீங்கன்னா போதும். எல்லாரோட டாக்குமெண்ட்டும் மண் எடுத்துக்கிட்டு ஒரு கார்லயும் ஜீப்லயோ ஏதோ ஒண்ணு வர்ற பஸ்லயோ கூட நீங்க போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம பழைய கோர்ட் இருக்கு இல்லைங்களா, தாலுகா ஆபீஸ்ல தாலுகா ஆபீஸ் தெரியுங்களா? தருமபுரியில தாலுகா ஆபீஸ் அது விஜய் வித்யாசிரம் ஸ்கூல் இருக்கு இல்லையா, விஜய் ஸ்கூல் இருக்கு இல்லையா, வித்யாசிரம் ஸ்கூலு டான்ஸ் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு ஆப்போசிட்ல தான்
இதில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்படி உள்ளே போய் போகிறேன்.
இந்த பழைய கோர்ட்டு தெரியுங்களா?
இருக்கு ரெஜிஸ்டர் ஆபீஸ் பழைய கோர்ட்டுக்கு.
ஆ.
அங்கேயே உள்ள வந்தீங்கன்னா மண் ஆபீஸ்ன்னு கேட்டீங்கன்னா அங்கேயே உள்ளே இருக்கு. ஆர்டிஓ ஆபீஸ்ன்னு கேட்டுக்கோங்க. ஆர்டிஓ ஆபீஸ்க்கு அப்படியே ஆப்போசிட்ல இருக்குங்க. அதுக்கு ஆப்போசிட்ல அப்படியே இருக்குது. நீங்க வந்து எடுத்து வாங்க, ஒட்டா சேர்ந்து ஒரு பத்து பேர் கூட எடுத்து வந்து கொடுத்தீங்கன்னா சரியா ஒரு வாரத்துல உங்களுக்கு வந்து ரிசல்ட் கொடுத்துருவோம். அது வந்து கார்டு உங்களுக்கு ஏற்கனவே முன்ன காமிச்சோம் இல்லைங்களா, இந்த மாதிரி கார்டுல வந்து மூணு கலர்ல கொடுத்துருக்காங்க. சிவப்பு, பச்சை, மஞ்சள் மூணு இருக்குங்க. இதுல வந்து சிவப்பு பச்சை ரெண்டுமே தெரியுதுங்களா. பச்சை இருக்கிறத வந்து சத்துக்கள் நமக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. சிவப்புங்கிறது வந்து நமக்கு பற்றாக்குறையில இருக்குதுங்க. இப்ப இந்த முக்கியமான சத்துக்கள் என்னென்னங்கிறது தமிழ்லயே வருது, இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்லயே இப்ப கொடுக்குறாங்க அவர்கிட்ட கொடுத்துருக்கிற மாதிரி. இப்ப இதை நீங்க பாத்துக்கிட்டு இது கீழே நீங்க பாருங்க, ரெண்டு பயிருக்கான பரிந்துரை கொடுத்துருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா நெல்லுக்கும் சோளத்துக்கும் கொடுத்துருக்காங்க. சோளத்துக்கும் கூட பரிசோதனை பண்ணி போடுங்க. எதுவாக இருந்தாலும் நம்ம மண்ணை பாதுகாக்கிறது ரொம்ப முக்கியங்கிறதுனால எந்த பயிரா இருந்தாலும் நீங்க மூடா மொத்தமும் உரம் போடாதீங்க. சமயத்துல நமக்கு உரம் போட வேண்டிய தேவையே இருக்காதுங்க. ஆனா போடணுங்கிறதுக்காக போட்டுட்டு வருவோம். அதனால நீங்க அந்த எந்த பயிர் நீங்க பண்ண போறீங்க, ஒரு நாலஞ்சு பயிர் நீங்க சொன்னீங்கன்னா அந்த அஞ்சு பயிருக்கு கூடவே அவங்க வந்து லிஸ்ட் கொடுத்துருவாங்க. இந்தந்த பயிருக்கு இந்தந்த அளவு உரம் போடுங்க, என்னென்ன உரம் போடணும், எவ்வளவு போடணுங்கிற அளவையும் அவங்க கொடுத்துருவாங்க. இது போக வந்து தண்ணி வந்து ஒரு முக்கியமான பிரச்சனையா விவசாயத்துல இருக்குதுங்க. இப்போ நீங்க வந்து உப்பு அதிகமான எந்த பொருளையும் நம்ம சாப்பிட முடியாது. மண்ணுக்கும் அதே தான், பயிருக்கும் அதே தாங்க. மண்ணு மண்ணுல சத்து இருக்குங்க. ஆனா இந்த உப்பு தண்ணி போய் போய் என்ன பண்ணுது, அதை வந்து கிடைக்க விடாத பண்ணுதுங்க. பயிரால கிரகிச்சு எடுத்துக்க முடியறது இல்லைங்க. அந்த உப்பா ஏன் மாறுதுங்கிறத நம்மளாலதான் மாறிடுது. நம்ம அப்பா இருக்கிற காலத்துல நம்ம குடிச்ச அதே தண்ணிக்கும் இப்ப ஏன் வித்தியாசம் வந்துருச்சுங்களா? என்ன என்ன காரணமா இருக்குங்க?
இயற்கையாக கெமிக்கல், அது கெமிக்கல்.
நம்ம போடுற உப்பு பயன்படுத்த செடி பத்து பர்சன்ட் தான் பயன்படுத்துதுங்க. மிச்சம் நாற்பது பர்சன்ட் மண்ணில் இருக்குதுங்க. மிச்சம் ஐம்பது பர்சன்ட்ல வந்து பத்து பர்சன்ட் ஆவியா போயிடுச்சு, மிச்சம் நாற்பது பர்சன்ட் மண்ணுல கலந்து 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 மழை பெய்யும் போது நம்ம தண்ணி பாய்ச்சும் போதும் கரைஞ்சி கரைஞ்சி வேறு மண் அடுக்குகள்ல போய் சேர்ந்து அதுதான் நமக்கு நீர் ஊத்தா வரும்போது மண்ணுல கரைஞ்சி கரைஞ்சி வந்து நமக்கு சேருதுங்க. அப்போ இந்த அளவுக்கு வந்து நம்ம மண்ணை கெடுத்த மாதிரியே தண்ணியும் கெடுத்துக்கிட்டோம். இப்போ அதுல வந்து சில விஷயங்கள் வந்து நம்ம டெஸ்ட் பண்றோம். மக்னீசியம் சல்பேட் அதிகமா இருக்கா, கால்சியம் சல்பேட் அதிகமா இருக்கா, கால்சியம் கார்பனேட் அதிகமா இருக்கா அப்படின்றத நம்ம வந்து ஆஹ் உங்களுடைய தண்ணி தன்மை, உங்க பகுதிக்கு உண்டான தண்ணியில வந்து என்ன பிரச்சனை இருக்குங்கிறத பார்த்து அதுக்கு உண்டான பயிர்கள் சாகுபடி பண்ணி, சில பயிர்கள் வந்து வராது. அந்த தன்மை இருக்கிற தண்ணி மாறினால் ஒழிய அந்த பயிரை வளர்க்கவே முடியாதுங்க. அனாவசியமா நீங்க செலவு பண்ண வேண்டாம். அப்போ அந்த தண்ணியுமே நீங்க டெஸ்ட் பண்ணணுங்க. அப்ப அந்த தண்ணி எப்படி நீங்க டெஸ்ட் பண்றதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம கல்யாணத்துக்கு எல்லாம் போனா கொடுக்குறாங்க இல்லையா தண்ணி வாட்டர் பாட்டில், அந்த மாதிரி வாட்டர் பாட்டில் ஒரு அரை லிட்டர் வாட்டர் பாட்டில் இருந்தா போதுங்க. பெரிய பாட்டில் தேவை. ஜூஸ் பாட்டில் கட்டாயம் எடுத்து வரக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா செவன் அப் ஃபேண்டா அந்த ஜூஸ் பாட்டில் மேங்கோ ஜூஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த பாட்டில் எடுத்து வராங்க. ஏன்னா அது ஆல்ரெடி கெமிக்கல் இருக்கும், அதுல அதுல ஆல்ரெடி கெமிக்கல் இருக்கும், பிஹெச் லெவல் எல்லாமே இருக்குங்க.
தண்ணி பாட்டில் தான் இருக்கணும்.
நம்ம என்னதான் அதுக்கு சோப் போட்டு கழுவுனாலுமே அது வந்து போறதில்லை. அதனால தண்ணி பாட்டில்ல ஒரு அரை லிட்டர் ஒரு மோட்டர் ஒரு அரை மணி நேரம் ஓட விட்டுருங்க. ஓட விட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி மட்டும் குடிச்சு வந்துருங்க. தண்ணியை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு நீங்க வர்றீங்களோ அன்னைக்கு கொண்டு வாங்க. மண்ணை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்து வச்சு ஒரு வாரம் வச்சு கூட கொண்டு வரலாம், தப்பு இல்லை. தண்ணியை பொறுத்த வரைக்கும் நீங்க கிளம்பி வர்ற அன்னைக்கு போட்டுட்டா அதை உடனே டெஸ்ட் பண்ணிடுவாங்க. இது வந்து ரெண்டு டெஸ்ட்டுக்கும் எவ்வளவுங்க காசு வசூல் பண்றாங்க ஏதாவது ஐடியா இருக்குங்களா? கிட்டத்தட்ட பதினாறு வகையான ரிசல்ட் உங்களுக்கு சொல்றாங்க. இது ஒரு சாம்பிள் உங்களுக்கு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு முந்நூத்தி ரூபாய் செலவாகுது. ஒரு ஒரு சாம்பிள் டெஸ்ட் பண்ணி பார்க்கறதுக்கு. இவ்வளவு காசை வந்து விவசாயிகளால் கொடுக்க முடியாது. காரணம் முந்நூறு வாங்க முந்நூத்தி இருபது ரூபான்னா பேக் அடிச்சிருவாங்க அப்படின்னால அரசாங்கம் என்ன பண்ணுது, அதுக்கெல்லாம் சப்சிடைஸ் பண்ணி வெறும் முப்பது ரூபா கொடுக்குறாங்க. நீங்க ஒரு முப்பது ரூபா செலவுனா போதுமானது. மண்ணுக்கு முப்பது ரூபா, தண்ணிக்கு முப்பது ரூபாங்க. செய்யலாமா? ரெண்டு பேர் டீ சாப்பிட்டா ஒரு முப்பது ரூபாய்ங்கிறது செலவாயிருதுங்க. ஒரு முப்பது ரூபாய் அறுபது ரூபாய் செலவு பண்ணணும்னா அடுத்த மூணு வருஷத்துக்கு தேவையான நம்ம விவசாய நிலத்துல என்னென்ன இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதோட இல்லாம ஒரு மூட்டையிலிருந்து அஞ்சு மூட்டை உரம் சாதாரணமா உங்களுக்கு குறையுங்க. இந்த மண் பரிசோதனை பிரகாரம் நீங்க உரம் போடுறத வந்து பழகுனீங்கன்னா, எதுவுமே பழகுறது தான் கஷ்டம். செல்போன் வாங்கி நம்ம பழகுறது இல்லைங்களா, அந்த மாதிரி இதுவுமே ஒரு பழக்கத்துக்கு நீங்க உருவாக்கணுங்க. முதல் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் சிரமமா இருக்கும், அது பார்த்து பார்த்து போடுறது கஷ்டமா இருக்கும், பயிர் வளர்றது பாக்குறது செய்யறது நம்ம கை வராது, இவ்வளவு கொஞ்சம் உரத்தை எப்படி போடுறதுன்றதுல எல்லாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பழக ஆரம்பிச்சிட்டீங்கன்னா இது வந்து ரொம்ப ஈஸியா ஆக ஆரம்பிச்சிடும். இதுக்கு மேல இன் ஃபியூச்சர்ல உங்க ஆதார்ல இணைக்க சொல்லியிருக்காங்களா நிலத்துல இணைச்சிட்டீங்களா?
எல்லாம் நினைச்சாச்சு, எல்லாம் நினைச்சாச்சு.
அடுத்து உங்க பயிர் ஏத்த சொல்றாங்க. நீங்க விவசாயி, உங்க பயிர் ஏத்த சொல்லிட்டாங்க. நீங்க பயிருக்கு என்ன உரம் போடுறதுங்கிறத சேட்டலைட்ல வச்சுக்குவாங்க. அப்போ உங்க இப்ப உரம் வாங்க போகும்போது கம்ப்யூட்டர் பில்லு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி உங்க ஆதார் நம்பர் கேட்பாங்க. ஆதார் நம்பர் இல்லாம உரம் வாங்க முடியாதுங்க. அப்போ உங்க ஆதாரையும் நிலத்தையும் இணைச்சிட்டாங்க. அப்போ இந்த விவசாயி எதுக்கு இவ்வளவு உரம் வாங்குறாருன்னு கேள்வி வருங்க. இப்ப அதுல பிக்ஸ் பண்ணிடுவாங்க, இந்த விவசாயி நெல் வச்சிருக்கிறாரு, நெல்லுக்கு எவ்வளவு உரம், நூறு கிலோ உரம்னு வச்சுக்கோங்களேன். அந்த நூறு கிலோ உரத்தை மட்டும்தான் நீங்க வாங்க முடியும். நான் இல்ல நான் நெல்லு போல நான் கரும்பு போட்டுருக்கேன், எனக்கு முந்நூறு கிலோ கொடுன்னா உங்க மேப்ல வராது, உங்களுக்கு அந்த பயிரே இல்லைன்னு வந்துடும். முனிசிபல் முன்ன போய் பேப்பர்ல எழுதி வாங்கணும் இல்லைங்களா, அடங்கல நெல்லை வச்சுட்டு மஞ்சள் மஞ்சள் வச்சுட்டு வாழைன்னு சொல்லி மாத்தி வாங்கணும்ல, அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. எல்லாமே வந்து சிஸ்டமைஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அன்னைக்கு நம்ம போய் திருதிப்புன்னு பழகிறதுக்கு பதிலா இது நல்ல விஷயம் தான். நம்ம விவசாயத்தை நம்ம வந்து ஒரு முறையா செய்ய ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு முதல் படிதான் அந்த மண் பரிசோதனைங்கிறதுங்க. இப்ப இதெல்லாம் பழக ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்ம வந்து அதுக்கு அந்த ஒரு சிஸ்டம் வரும்போது அல்ல ஆல்ரெடி நான் அதுதான் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒன்னும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி நம்ம ஈஸியா போயிடலாங்க. முதல்ல அந்த மாதிரி சொல்லும் போது ரேஷன் வர மாதிரி வரப்போகுதுன்னு சொல்லும்போது யாரும் நம்பல. கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கிட்ட வந்துருங்க. ஒண்ணு ஒண்ணுமே இப்ப ட்ராக் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு ஆதார் நம்பர் போட்டா எங்க சொத்து வாங்கினீங்க, எவ்வளவு சொத்து வாங்கினீங்க, யார் யார் பேர்ல வாங்கி வச்சிருக்கிறீங்கிற லெவலுக்கு எல்லாமே வந்துருச்சு இல்லைங்களா, எல்லாத்தையுமே நினைச்சிட்டாங்க. அந்த மாதிரி இப்போ விவசாயிக்கான ஆதார் நம்பரும் கொடுக்குறாங்க. அதை வச்சுதான் நீங்க எல்லாமே பண்ண முடியுங்க. இப்ப என்ன பண்றாங்க, ஒரு பத்து ரூபா பாக்கெட் இந்த உரத்தை கொடுத்தா கூட இவர் ஏற்கனவே ஒரு திட்டம் போய் அரசாங்கத்துல சேர்ந்துருச்சுங்க, அவர் கொடுக்காதீங்க, வேற ஆள் கொடுங்கன்னு. நாம இது முன்னெல்லாம் ஒருத்தருக்கே அஞ்சு ஸ்கீம் ஆறு ஸ்கீம் எல்லாம் கொடுத்துட்டு இருந்த காலம் எல்லாம் போயிடுச்சுங்க. எல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒரு ஸ்கீம் தான் கொடுக்கணும். அப்போ அத்தனை கோடி விவசாயிகள் இருக்காங்க, கொடுக்கறது நூறு ஸ்கீம் தானே கொடுக்குறோம், ஏன் ஒருத்தருக்கே கொடுக்கணும், ஒரு நாலு பேருக்கே கொடுக்கணும்? அவங்க தாங்க செய்யறாங்க, அவங்க தாங்க வர்றாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. நீங்க போய் அவங்களுக்கு தேவையே தேவையில்லை, நீங்க போய் கண்டுபிடிச்சு கொடுங்க, அவர் விவசாயி தானே ஒரு லெவலுக்கு வந்துருச்சுங்க. அது போக இங்க சில விஷயங்கள்லாம் வச்சிருக்காங்க, நுண்ணூட்ட உரங்கள் வச்சிருக்காங்க, ட்ரைகோடர்மா வச்சிருக்காங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, மண்ணுல இருக்க கோடிக்கணக்கான உயிர்கள் இருக்குது, அதுல கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்குதுன்னு. அந்த உயிர்கள் எல்லாமே வந்து இப்ப நீங்க மீட்டெடுக்கணும்னா இந்த இயற்கை உரங்கள்ல அதே தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ என்ன அசோ அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா, ரைசோபியம், இது எல்லாமே பாத்தீங்கன்னா பேக்கெட்ல தயார் பண்ணி கொடுக்குறாங்க. இது எல்லாமே நம்ம ஆபீஸ்ல இருக்கு, கொண்டு வந்து நம்ம போடுறது இல்லை. பயன்படுத்துன்ற எண்ணம் நமக்கு தெரியாது, அதோட முக்கியத்துவம் நமக்கு தெரியல. அதனால நம்ம வந்து அதை பயன்படுத்துறதுல ஏதோ கொடுத்தாங்க கொண்டு போய் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை லிக்விடாவும் கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாம் பயன்படுத்துங்க. இது போக மலையில வந்து மழை தண்ணி ஏன் ஜில்லுன்னு இருக்குதுங்க?
அட்மாஸ்பியரில் இருக்கிற நைட்ரஜன் வந்து அதில் கலந்து வருது.
அதாவது வானத்துல இருந்து தண்ணி வருது இல்லைங்களா, நம்ம வளிமண்டலத்துல நம்ம சுத்தி காத்து இருக்கு இல்லையா, வெறும் நம்ம சுவாசிக்கிற காத்து ஆக்சிஜன் வந்து இருபத்தொன்னு சதவீதம் தான் இருக்குதுங்க. மிச்சம் எழுபத்தாறு பர்சன்ட் வந்து நைட்ரஜன் தான் இருக்கு. நம்ம தலை சத்து தான் நம்ம காத்துல அதிகமா இருக்கு. ஆனா நம்ம அது உணவை எடுத்துக்க முடியறது இல்லை. அதை வந்து என்ன பண்ணுதுன்னா சில உயிரினங்கள் வந்து வானத்துல இருக்கிற அந்த நைட்ரஜனை எடுத்து வேர்ல வச்சுக்குதுங்க. கடலக்காயை எப்படியும் பாத்தீங்கன்னா வேர்ல முடிச்சு முடிச்சா இருக்குதுங்க. அது வந்து என்னன்னா தலை சத்து சேமிச்சு வச்சிருக்குது. நீங்க அந்த வெட்டி வெட்டி அந்த வேரை போட்டாலே போதும், அடுத்த பேருக்கு அது உரமா மாறிடுங்க. அதே மாதிரி மலையில வந்து எழுபத்தாறு பர்சன்ட் அந்த நைட்ரஜனை வந்து என்ன பண்ணுன்னா கரைச்சிக்கிட்டு வருதுங்க. நைட்ரஜன்றது என்னன்னா, காத்து குடிச்சிருக்கீங்களா? இல்ல காரு பைக்ல போயிட்டு நைட்ரஜன் குடிச்சிருக்கீங்களா? குடிச்சிருக்கீங்களா? ஜில்லுன்னு இருக்குங்க. நைட்ரஜன்னாலே ஜில்லுன்னு இருக்கும். அதனாலதான் அதை கரைச்சிக்கிட்டு வரதுனால மழை தண்ணி அவ்வளவு ஜில்லுன்னு இருக்குதுங்க நமக்கு. அப்போ அது என்ன ஆகுதுங்க, ஒரு நூறு மூட்டை யூரியா போட்டதுக்கு சமங்க. மழை தண்ணியில இருக்கிற நைட்ரஜன் நமக்கு வந்து இலவசமா கிடைக்கிற தலைச்சத்து. அது வரைக்கும் உரம் போட்டு வளராதது கூட ஒரு மழை பெஞ்சா எப்படி வருதுங்க, ஜில்லு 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 அருமையா பயிர் கிளம்பி வருங்க.
அருமையா
உரம் போட்டா கூட அவ்வளவு செழிப்பா வருதான்னு தெரியாது. அவ்வளவு அவைலபிளா இருக்கக்கூடிய ஒரு தலை சத்து நம்ம மலையில இருக்கு. அந்த மழை தண்ணி வந்து நம்ம காட்டை விட்டு வெளியில போகாத மாதிரி பார்த்துக்கோங்க. எவ்வளவு பேர் வரப்பு உயர வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பள்ளத்து வயல்ன்றது தேங்கி நிற்கும். மேக்சிமம் அந்த மழை தண்ணியை வந்து எங்கேயும் நம்ம காட்டுல சேகாரம் ஆகணும். நான் சொன்ன இல்லைங்களா, அந்த உப்பெல்லாம் கொஞ்சம் மாறணும் அப்படின்னா மழை தண்ணியை வந்து ஓடையில கலக்க விடாம உங்க வயலுக்குள்ளேயே சுத்துற மாதிரி ஏற்பாடு பண்ணீங்கன்னா இந்த மண்ணோட தன்மையும் மாத்தலாம், உர செலவையும் குறைக்கலாம். அதே சமயத்துல தண்ணியும் வந்து தன்மையை மாத்தலாங்க. மழை தண்ணி டேஸ்டா இருக்குங்களா? மழை தண்ணி டேஸ்டா இருக்கு, நம்ம தண்ணி கெட்டு கிடக்கு. அதை எப்படி மாத்த முடியும்னா இப்படி தண்ணியை தேக்கம் பண்ணி தேக்கம் பண்ணி தான் நம்மளால. இதே இந்த தென்பெண்ணையாறு ஃபுல்லா என்ன ஆச்சுங்க, பெங்களூர் சாக்கடை கலந்து கலந்து கலந்துங்க ஓ விவசாயமே பண்ண முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த திருப்பூர் நொய்யலாறு கேள்விப்பட்டிருப்பீங்க, அதை விட ரொம்ப மோசமான நிலைமையில் இருக்குது.
அதை விட மோசம், அதை விட மோசம்.
அதை விட ரொம்ப மோசம் இருக்குது. அது வெறும் சாயக்கழிவு. இது ஃபுல்லா சோப்பு ஷாம்பு எல்லாம் அப்படி கண்டுட்டா வந்து அப்படி நுர பாத்தீங்கன்னா பதினஞ்சு அடி உயரத்துல வருதுங்க.
இதுலயும் சாயக்கழிவு வருதுங்க, இதுலயும் வருது.
வருது பதினஞ்சு அடி உயரத்துக்கு வந்து நுர வருதுங்க. என்ன பண்ணி ஒண்ணும் பண்ண முடியல. என்ன பண்ணுறது, சோப்புக்கு அத்தனையும் கழுவி கழுவி விடுறாங்க இல்லைங்களா, டிச்சில தான் போகுது. அந்த டிச்சு தண்ணி கொண்டாந்து ஆத்துல விட்டாங்க. இப்ப அந்த ஆத்து தண்ணி எங்கெங்கெல்லாம் பாயுதோ அந்த விவசாய நிலம் பூரா அவுட்டுங்க. இந்த அவங்க விவசாயம் பண்ணவே முடியாது. இப்போ அந்த மண் பரிசோதனை கேட்டு வராங்க. நீங்க முதல்ல எந்த ஊருன்னு கேட்பேன் நான். இந்த ஊர்னா நீங்க முதல்ல தண்ணி கொண்டாங்க, தண்ணி ஸ்மெல்லுங்க. இப்போ அந்த இரும்புத்தூர் ஆறெல்லாம் போனீங்கன்னா காலே வைக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலையில் இருக்குதுங்க.
அரிக்கும், தண்ணியே அரிக்கும் காலில்.
அதனால தண்ணி ரொம்ப முக்கியம், மண்ணு ரொம்ப முக்கியங்க. இது நீங்க சரி பண்ணீங்கனாலே விவசாயத்துல போதுமான அளவுக்குன்னு நான் சொல்ல முடியாது. இன் ஃபியூச்சர்ல நீங்க ஒரு முறையான லாபத்தையும் நீங்க வந்து அடையலாம். இந்த வாய்ப்புக்கு வந்து கொடுத்த ஏரியா சாருக்கு வந்து நான் வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தா நீங்க கேட்கலாம்.